கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய அனுதின ஜீவியத்திலே அநேக விதமான தடைகள் காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஒவ்வொரு நாளும் சிற்சில பிரச்சனைகளை நாம் மேற்கொண்டு வருகின்ற அனுபவத்தையும் நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். குறிப்பாக உன் வேலை ஸ்தலத்திலே உனக்கு சுவர் போன்ற தடைகள் காணப்படலாம். வாழ்க்கையில் எங்கே சென்றாலும் தடையாய் காணப்படுகிறதே, ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி நீ ஏங்குகிற ஒரு நபராய் காணப்படலாம். என் வழிகளில் எல்லாம் முட்கள் போன்ற காரியங்கள் காணப்படுகிறது, என் வழிகள் அடைபட்டு இருக்கிறதே என்று சொல்லி நீ எண்ணுகின்ற ஒரு நபராய் காணப்படலாம். திகில் சூழ்ந்த நிலையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபராக நீ காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையை ஆண்டவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். உனக்குண்டான பிரச்சனைகளை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் சொல்லுகின்ற பொழுது உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். எபிரேயர் பதினொன்று முப்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக எரிகோ தடையாக காணப்பட்டது. எரிகோவை ஏழாவது நாளிலே ஏழு விசை அவர்கள் சுற்றி வந்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள், அலங்கம் இடிந்து விழுந்தது என்பதை நாம் வேதத்திலே நன்றாய் அறிந்திருக்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, என் பிரசன்னத்தினாலே எல்லா மதில்களும் விழுந்து போம் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரின் பிரசன்னத்தினாலே பர்வதங்கள் மெழுகு போல் உருகிப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு முன்பதாக காணப்படுகிற மதிலை, உனக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை கர்த்தராகிய ஆண்டவர் நீக்கி போட வல்லமை உடையவராக காணப்படுகிறார். தேவை ஒன்றே, நாம் இருக்கின்ற இடத்திலே அவருடைய பிரசன்னத்தை உணர்கின்றவர்களாக, அவருடைய பிரசன்னத்தினாலே வல்லமையினாலே நிரப்பப்பட்டவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது உனக்கு எதிராக காணப்படுகிற பிரச்சனைகளை ஆண்டவர் நீக்கி போட வல்லமை உடையவராக காணப்படுகிறார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தரின் பிரசன்னத்தினாலே எல்லா மதில்களும் எல்லா தடைகளும் நீங்கிப்போம் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே சோர்ந்து போய் காணப்படுகிறாயோ, இதற்கு மேல் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஒரு நபராய் காணப்படுகிறாயோ, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது உனக்கு முன்பதாக காணப்படுகிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். நாம் அவருக்கு முன்பதாக உண்மையாய் அவரை நோக்கி பார்த்து முழு இருதயத்தோடு கூட அவரை துதித்து ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது கர்த்தரின் பிரசன்னம் நம்மை நிரப்புகிறது. தடைகள் எல்லாம் நீங்கி போகிறது. தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உனக்கு முன்னே போவார் என்ற வசனத்தின்படியும், அவர் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவார் என்ற வார்த்தையின்படியும் கர்த்தர் உனக்கு முன்னே போகிறார். அவர் உனக்கு முன்பதாக காணப்படுகிற கோணலான காரியங்களை சரிப்படுத்துகிறார். அவர் உன்னோடு கூட உன்னை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் ஆண்டவராகிய தேவன் சொன்னபோது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். அவர் உங்களுக்காக மகிமையான காரியங்களை செய்கிறார். அவர் உங்களை பலப்படுத்தி வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்குண்டான எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி போட்டு அவருடைய பிரசன்னத்தினாலே உங்களை நிரப்பி உங்களுக்குள்ளே ஒரு புதிய பாதையை, ஒரு புதிய அனுபவத்தை, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக.
ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் உம்மை ஆழமாய் நெருங்கி சேருகிற அனுபவத்தை தாரும். பாடுகளினால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, பிரச்சனைகளின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் ஆண்டவர் என்னை தமது உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், அவர் என்னை நடத்துவார் என்ற அந்த நம்பிக்கையோடு கூட காணப்பட, அந்த நம்பிக்கை நிமித்தமாய் அவர்களுக்கு விரோதமாய் காணப்படுகிற எல்லா மதில்களும் எல்லா சுவர்களும் எல்லா தடைகளும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே விலகி போகட்டும். கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.